வீட்டில் சாமி கும்பிடும் பொழுது, பூஜை செய்யும் பொழுது சில விஷயங்கள் நமக்கு தெரியாமல் நம்மை சுற்றி நடப்பதுண்டு. இவற்றில் சிலவை நமக்கு நல்ல சகுனங்களை ஏற்படுத்தும். வீட்டில் மட்டுமல்ல, கோவிலில் சென்று சாமி கும்பிட்டாலும் இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அந்த வகையில் நல்ல சகுனங்களாக கருதப்படும் விஷயங்கள்: பூஜை செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல நறுமணமிக்க மணம் வருவதை உணரலாம். நீங்கள் ஊதுபத்தி காட்டாமலேயே சில சமயங்களில் நல்ல நறுமணம் வீசும். இது இறைவனின் அருளை உங்களுக்கு பரிபூர்ணமாக பெற்றுத்தரும் சுப சகுனமாக எடுத்துரைக்கிறது. திடீரென்று விபூதி வாசனை வருவது, குங்கும வாசம் வருவது, சந்தன வாசம் வருவது, கற்பூர வாசம் வருவது போன்றவையும் நிகழக்கூடும். நீங்கள் பயன்படுத்தாத பொருட்களின் வாசனை வரும் பொழுது அங்கு தெய்வீக சக்தியை உங்களால் உணர முடியும். அது மட்டுமல்லாமல் சில சமயங்களில் சாமி கும்பிடும் பொழுது கண்களில் கண்ணீர் வரும். உங்களை அறியாமலேயே உடல் சிலிர்க்கும். இதுபோல் நேர்ந்தால் உங்களால் இறைவனை உணர முடிகிறது என்பது அர்த்தமாகும். பூஜை செய்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென மலர்கள் கீழே விழுவது அல்லது துளசி இலைகள் கீழே விழுவது போன்றவை நிகழ்ந்தாலும் உங்களுக்கு இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைத்துவிட்டது என்று அர்த்தம். நீங்கள் வேண்டிய வேண்டுதல்கள் அனைத்தும் பலிக்கும் என்பது இதன் பொருளாகும். வீட்டிற்குள் வண்ணத்து பூச்சி வருவது, பூஜை செய்யும் பொழுது காகம் கரைவது, கரைந்து கொண்டே இருப்பது அல்லது பல்லி சத்தம் எழுப்புவது போன்றவையும் நல்ல அறிகுறிகளாகும். பூஜை செய்து கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தொகை சிலர் கொண்டு வந்து தாமாகவே கொடுப்பது நல்ல சகுனமாகும். அதுபோல சுமங்கலி பெண்கள் வருகை தருவது போன்ற விஷயங்கள் நடந்தாலும் சுபசகுனமாகும். சுமங்கலி பெண்கள் வீட்டிற்கு வந்தால் அவர்களுக்கு குடிக்க தண்ணீர் கொடுத்து மஞ்சள், குங்குமம், தாம்பூலம் போன்றவற்றை கொடுத்து வழி அனுப்புவது நல்லது. அதேபோல் கோவிலில் நின்று சாமி கும்பிடும் பொழுது மலர்கள் விழுவது, மணியோசை கேட்பது, பல்லி சத்தம் எழுப்புவது, காகம் கரைவது போன்றவையும் சுப சகுனங்களாக கருதப்படும். பூஜை செய்யும் பொழுது யாராவது பசி என்று உங்களிடம் தானம் கேட்டு வந்தால் இல்லை என்று கூறக்கூடாது. சில சமயங்களில் இப்படி கடவுளின் அருளால் இத்தகைய நேரத்தில் இறைவன் இத்தகைய ரூபகங்களில் வருவதுண்டு. எனவே உங்களுக்கு வைக்கப்படும் இந்த திருவிளையாடலில் நீங்கள் மற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பாவிட்டால் வரக்கூடிய நன்மைகள் வராமல் போய்விடும். இவையெல்லாம் வீட்டில் நீங்கள் பூஜை செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய நல்ல சகுனங்களாகும்.